Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதிற்குள் ஒரு முக்கியமான விஷயத்தை நினைத்து குழம்பி தவிக்கிறாய், பயப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நமக்கான தீர்ப்பு எப்பொழுது வரப்போகிறது என்று தானே நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உனக்கான சாதகமான தீர்ப்பை தான் நான் எப்பொழுதும் தந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். அதில் உனக்கான விஷயத்தில் நான் என்ன செய்திருக்கிறேன் என்று உனக்கு நன்றாகவே புரியும். சில நேரங்களில் நான் எடுக்கும் முடிவு தவறானது என்று நீ நினைத்திருக்கிறாய். ஆனால் சில காலம் முடிந்த பிறகு நீயே உணர்ந்திருக்கிறாய் அல்லவா, என் சாயப்பா சொன்னது சரியான தீர்ப்பு தான் என்று. அதை தான் நான் இப்பொழுது தரப்போகிறேன். உனக்கான நல்ல முடிவு எது என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். அந்த முடிவை தருவதற்குத்தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன். எப்பொழுதுமே மற்றவர்களை கண்டு அச்சப்பட்டு நிற்காதே. நமக்கான விஷயத்தை செய்தால் அவர்கள் என்ன நினைத்து விடுவார்களோ என்று ஒரு பொழுதும் நினைக்க வேண்டாம். நீ உன் வாழ்க்கையில் உனக்கான முடிவு எடுப்பதற்கு ஏன் மற்றவர்களை எதிர்பார்த்து நிற்கிறாய்? அவர்களா உன் வாழ்க்கையை வாழப் போகிறார்கள்? அவர்களா உனக்கான சந்தோஷத்தை தரப்போகிறார்கள்? இல்லைதானே என் குழந்தையே. உன் வாழ்க்கையை நீதான் தைரியமாக முடிவு எடுக்க வேண்டும். உனக்கான சந்தோஷமும் உன் கையில்தான் உள்ளது. உன்னுடைய எண்ணமும் சூழலும் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகிறது. அதை எப்பொழுதும் தெளிவாகவே நீ ஓடும் நதியைப் போல இருந்து கொண்டே இரு. போகும் இடமெல்லாம் தடைகளும் உனக்கான பாதைகளும் அடைத்து கொண்டே இருந்தால் புதிய பாதையை தேடு. நதியும் அப்படித்தான். ஒரு பாதையை அடைத்துவிட்டால் புதிய பாதையை அதுவே தேடிக்கொள்ளும் அல்லவா? அதுபோல நாம் முட்டி மோதி நமக்கான ஒரு புதிய தீர்வை நாமே கண்டுபிடித்துக் கொள்வோம். யாருக்கு எது சொன்னாலும் சில நேரங்களில் பலன் இருக்காது. அதுபோல இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலும் சில சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பா, நான் நல்லதுதான் சொல்கிறேன், நல்லதுதான் செய்கிறேன், இருந்தாலும் அவர்களால் நான் சொல்வதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அது இறுதியில் தவறாக போய்விடுகிறது என்று நீ வருத்தப்படுகிறாய். என் அன்பு குழந்தையே, உனக்கான நேரம் வரும் வரை நீ அமைதியாக இரு. அப்படித்தானே நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் அவசரப்பட்டு இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கிறாய்? உன் முடிவை எடுக்க தெரியாமல் சில நேரங்களில் நீயே திணறுகிறாய். ஒரு தெளிவான எண்ணம்தான் உன் தெளிவான செயல்களை செய்ய வைக்கப் போகிறது. ஆகையால் தான் சொல்கிறேன், எப்பொழுதும் நீ மனதளவில் தெளிவாகவே இரு. நீ நினைத்ததை நடத்தி வைத்தே ஆக வேண்டும் என்று உறுதியோடு இரு. நான் இங்கு இருக்கிறேன். நீயோ சில நேரங்களில் என்னை புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு ஏதேதோ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். உனக்கான விஷயத்தை செய்வது ஏன் எனக்கு இப்படி கஷ்டம் என்று தானே நினைத்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தைகள் ஆசைப்பட்டதை எல்லாம் தருவதற்காகத்தான் இருக்கிறேன். ஆனால் புரிந்து கொள்ளாமல் இப்படியெல்லாம் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். ஆகையால் உன்னிடம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீ துணிச்சல் வரும்போது அப்படி மட்டும் என்னை தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் பிரச்சனை என்று ஒன்று வந்தால் துணிச்சலை மறந்து விடுகிறாய், என்னையும் மறந்து விடுகிறாய். என் சாயப்பா பிரச்சனை மட்டும்தான் தருகிறாரே என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அதுவல்ல என் குழந்தையே, உனக்கு எது தேவையோ அந்த சந்தோஷத்தை இதோ கூடிய விரைவில் தரப்போகிறேன். நீ நினைத்ததுதான் அப்படியே நடக்கப் போகிறது. எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.